நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தரமான ஒரு குறைந்த விலையில் ஒரு ஜெர்சி மாட்டோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. கலர் சந்தனப்பிள்ளை கலரில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. ரொம்ப பெரிய மாடும் கிடையாது, ரொம்ப சின்ன மாடும் கிடையாதுங்க. ஒரு மீடியமான சைஸில் ஒரு கச்சிதமான மாடுங்க. வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. மாடோட பல்லு 2 பல்லு, தலையீத்து மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. 10லேருந்து 15 நாளைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக மாடு கன்று போட்டுரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு அளவான மாடுங்க. தலையீத்தில் இந்த மாட்டோட கறவைத்திறன் ஒரு நாளைக்கு ஒரு 6-7 லிட்டர் கறவைத்திறன் 2 நேரம் சேர்ந்து கேரண்டியாக கறக்கும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்புன்ற பட்சத்தில் ஒரு நாளைக்கு 8 வரைக்குமே கூட கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. 6-7க்கு கறவை குறையாமல் கறக்குங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 27,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வச்சே காமிச்சிருப்பாங்க. ஒரு சின்ன மாடாக, ஒரு அழகான மாடாக வேணும், குறைந்த விலையில் வேணும், கம்மியாக தீனி எடுக்கிற மாதிரி மாடு வேணும், ஒரு 6-7 லிட்டர் கறவை திறனில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையான கால் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.